அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்கான டே 4 டாப் 10 கொஷின்ஸ் இது. ஏற்கனவே 3 டேஸ் கொஷின்ஸை நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு நாளும் 10 கொஷின்ஸை அப்லோட் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே இந்த Preparation Series உங்களுக்கு எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, சும்மா வீடியோவாக இதை பார்க்காம ஒரு ஒரு நாளும் நான் அப்லோட் பண்ணுற டாப் 10 கொஷின்ஸை நோட் பண்ணி வச்சுட்டு ரொம்ப சின்சியராக சீரியஸாக படித்து எழுதி பார்த்து நம்ம எழுதியிருக்கிறது கரெக்டானு நீங்களே கரெக்ட் பண்ணணும். சப்போஸ் தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா திரும்ப கரெக்டாக ஆகிற வரைக்கும் அதை படித்து எழுதி பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் சின்சியராக பண்ணுறப்ப நீங்கள் பாருங்கள், எக்ஸாமில் எல்லா கொஷின்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். சூப்பராக அந்த எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. Not only half yearly examination, public எக்ஸாமினேஷன்லேயுமே பொழந்து கட்டுவீங்க. ஸோ இந்த வீடியோஸை விளையாட்டாக எடுத்துக்காமல் சீரியஸாக சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Don't skip. You must have a writing practice. தப்பாச்சுன்னா rewrite, follow daily. இன்னைக்கான டே 4க்கான டாப் 10 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான டெரிவேஷன்ஸை எடுத்திருக்கேன். கொஷின் நம்பர் 1, முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாட்டினை வருவி. கொஷின் நம்பர் 2, பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாட்டினை வருவி. கொஷின் நம்பர் 3, எளிய கனசதுர அலகு கூட்டின் பொதிவு திறனை கணக்கிடு. கொஷின் நம்பர் 4, பொருள் மைய கனசதுர அலகு கூட்டின் பொதிவுத்திறனை கணக்கிடு. இது ஆக்சுவலாக கொஞ்சம் மற்ற ரெண்டு பொதிவுத்திறனை காட்டிலும் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு அவ்வளவா இல்லை. பட் இருந்தாலும் கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கொஷினை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஷின் நம்பர் 5, முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டின் பொதிவு திறனை கணக்கிடு. அயனி சமநிலை பாடத்திலிருந்து ரெண்டு குட்டி குட்டி டெரிவேஷன். ஒன்று ஹெண்டர்சன் ஹாசல்பாச் சமன்பாட்டினை வருவி, இன்னொன்று பிஹெச்சுக்கும் பிஓஹெச்சிற்கும் இடையே உள்ள தொடர்பினை வருவி. அடுத்தது மின்வேதியியல் பாடத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான டெரிவேஷன், நர்ன்ஸ்ட் சமன்பாட்டை வருவி. கொஷின் நம்பர் 8, ஆஸ்வால்டு நீர்த்தல் விதியை வருவி. கொஷின் நம்பர் 9, எளிய கனசதுரம், பொருள்மைய கனசதுரம், முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடு. ஆக்சுவலாக இதை 2 மார்க்கில் ஏதாவது ஒன்று தான் கேட்பாங்க. மூணுத்தையுமே நம்ம தரவு பண்ணிடணும். மூணுமே இம்பார்ட்டண்ட்.
10வது கொஷின் பார்த்தீங்கன்னா பயிற்சி வினால 4வது கேள்வி, அதாவது ஒரு முதல் வகை வினையின் அரைவாழ்காலம் துவக்க செறிவினை பொறுத்து அமைவதில்லை என காட்டுக. அடுத்தது வந்து எடுத்துக்காட்டு 6 பாருங்கள், அதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஸோ எந்த கொஷினையும் மிஸ் பண்ணாதீங்க, நல்லா தரவாக படிங்க, எழுதி பாருங்கள். தப்பு இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணி தப்பு இருந்துச்சுன்னா திருப்பி எழுதி பாருங்கள். கரெக்டாக எழுதுகிற வரைக்கும் எழுதி பாருங்கள்.